சரோஜா, எல்லா தட்டுகளும் எடுத்துட்டீங்களோ? ஒரு க கவனிச்சு பாருங்கோ, எல்லாம் எடுத்தாச்சோண்டு. பேந்து மறந்துட்டு போனால் திருப்பி வரக்கூடாது. நாங்கள் உள்ளே போவோமோ? அவே பஸ்ஸை பார்க் பண்ணிட்டு வரட்டும். அத்தை, என்ன இதே மாதிரி சாரி அம்மாவும் வச்சிருக்கிறாங்க, நீங்களும் அதே மாதிரி வச்சிருக்கிறீங்க. அம்மாவும் நீங்களும் ஒரே மாதிரி வேண்டி நீங்களோ? ஓமடியானு, உனக்கு தெரியாதோ? கோவில் திருவிழா நடந்தது தானே. அப்போ நானும் அம்மாவும் சாரி வாங்குறதுக்கு போனோம் கடைக்கு. அப்போ இந்த சாரியை காட்டினான், அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தது, எனக்கும் பிடிச்சிருந்தது. அப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சாரியை வேண்டி கொண்டு வந்தோம். ஏன் எனக்கு வடிவில்லாமல் இருக்குதோ? நீ கேட்குறத பார்க்க அப்படித்தான் இருக்குது. இல்லை அத்தை, வடிவாக இருக்குது. இல்லை, அம்மாவும் அண்டைக்கு கட்டினது பார்த்தேன் நான், அதுதான் கேட்டேன் நான் உங்களையும். உங்களுக்கும் வடிவாக தான் இருக்குது, அம்மாவுக்கும் வடிவாக இருக்குது. ஓகே, என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குது நீங்கள் சொல்லவே இல்லையே. தொடங்கிட்டாளே நீ இவள் உங்களை விட மாட்டாள். வெளிக்கிட்ட தொட்டு அம்மா உடுப்பு வடிவாக இருக்குதோ, அம்மா தாவணி வடிவாக இருக்குதோ, அம்மா ஹேர் ஸ்டைல் வடிவாக இருக்குதோ, அம்மா பொட்டு வைக்கட்டோ வேணாமோ, பொட்டு வைக்க வடிவாக இருக்கோ இல்லை வழி வைக்காம வடிவாக இருக்கோ, கடைசியாக பொட்டும் இல்லாமல் வந்து நிற்கிறாள். இவளோட எனக்கு பெரிய ஹரிச்சல். ஒன்றே ஒன்றை பெற்று வச்சு நான் படுற வாடு இருக்கே அக்கா. என்ன சரோஜா ஒன்றே ஒன்றுன்னு சொல்லுற? ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சேன்னு சொல்லு. அவங்கள இல்லை பேருந்து சண்டைக்கு வரப்போறாங்க, அப்போ நாங்கள் யாரோட பிள்ளையண்டு? ம், அதுவும் சரிதானக்கா. வாய் தவறி சொல்லி போட்டேன், மன்னிச்சிடுங்கோ. இவள் இன்றைக்கு விட மாட்டாள் உங்கள் இன்றைக்கு. அம்மா சும்மா இரம்மா. ஏதோ இவளை பொண்ணு பார்க்க வார வார மாதிரி தான் இவளோட ட்ராமாலாம் இருக்குதக்கா பார்க்கறதுக்கு. ஏன் சரோஜா அப்படி சொல்லுற? அவளுக்கும் கல்யாண வயசு வந்துட்டுது. இனி அவளுக்கு கல்யாணம் செய்து தான் ராகவுக்கு செய்யணும். ஐயையோ, இது என்ன அங்கே தொட்டு இங்கே தொட்டு எந்த கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க? இவங்களை வேற இன்னும் காணையில். உள்ளக்கு போய் பொண்ணை பாப்பமண்டா. சரோஜா, என்ன இவே இன்னும் காணையில்? ஒருக்கா கோல் அடிக்கிறியோ? இதோ வந்துட்டாங்க, அந்த வாராங்க பாருங்க திரும்பி.
ராகவ், இதுதான் வீடா பொண்ணுண்ட? ம் ஓமப்பா, இதுதான் அவளோட வீடு. நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரேனப்பா. ஏன் கேட்குறீங்க? இல்லை இல்லை கேட்குறேன், இதுதான் வீடோ இல்லை வேற வீட்டுகளுக்குள்ள உள்ளிட்டு இந்த அடிவண்டி இல்லாதல்லோ, அதுதான் கேட்குறேன். அப்பா இப்போ உங்களுக்கு காமெடி எல்லாம் கூடிட்டுது, நீங்கள் வச்சு செய்கிறீங்களோ எல்லாரும்? சரி சரி, டென்ஷன் ஆகாத. சரி வாங்க உள்ள போவோம்.
ராகவண்ணா, என்ன உங்களோட பொண்ணை பார்க்குறதுக்கு இன்றைக்கு அந்த எக்ஸைட்டிங்காக இருக்கிறீங்களோ? ஓவராக எக்ஸைட்டிங் ஆகாதீங்க. இன்றைக்கு என்னவா வடிவில்லாமல் இருக்க போகிறா. பேந்து நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க.
அனு, ஓவரா கதைக்காத. அவள் வடிவோ வடிவில்லையோ அவள் தான் இந்த உயிர் உலகம் இல்ல. ஓவரா கதைச்சி என்ன பிடிச்சி தள்ளி விட்டுருவன், இந்த அழுது கொண்டு நிற்ப.
அப்பா பார்த்தீங்களோ ராகவன் எப்படி கதைக்கிறாரண்டு? நீங்கள் கேட்டுக்கொண்டு பேசாமல் இருக்கிறீங்களோ? பாருங்கோ, அவ வந்தோடனே என்ன பிடிச்சி தள்ள போறேராம் கீழே. அம்மா அத்தை பார்த்தீங்களோ ராகவண்ணாவை? ஓமடி ஓமடி, நான் எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். பாப்பம் என்ன செய்கிறாரண்டு இவர் இப்போவே ஓவரா போறார். ஆ ம் நடக்கட்டும் நடக்கட்டும். ஆண்டா ராகவ், நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவள் சும்மா சொல்லுறாள். இன்னும் கல்யாணமே நீ கட்டல, அதுக்கிடையும் அவள் அனுமதி பேசுறியோ?
அத்தை நீங்களும் தொடங்கிட்டீங்களா? அவங்களோட சேர்ந்து என்ன காமெடி பண்ண? நானும் அவளும் சும்மா காமெடியா தான் கதைச்சிட்டு இருந்தோம். சரி வாங்க அத்தை உள்ள போவோம். அவள் எனக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்க போறாள்.
சரி சரி, என்ன இந்த ஆகாஷ் இவ்வளோ அமைதியாக இருக்கிறான்? இப்போ ஆயிரத்தி எட்டு கதை கதைச்சிருப்பானே, ஒன்றும் கதைக்காம பேசாமல் இருக்கிறான். என்ன பிரச்சனை ஆகாசுக்கு? ஆ சரோஜா, உனக்கு எதுவும் தெரியுமோ? என்னென்று தான் தெரியலையக்கா. ராகவ் எதுவும் கதைச்சா அமைதியாகிடுறான் இவன். என்னென்று தெரியல எனக்கும். அதுதானே ஆகாசன்னா எனக்கும் டவுட்டாக இருக்கு. இப்போ நாங்கள் கா காமெடி பண்ணுறதை விட நீங்கள் இல்லை ராகவண்ணா வச்சு சும்மா காமெடி பண்ணியிருப்பீங்க. ஏன் இவ்வளோ அமைதி? என்ன நடந்தது? பொறுங்க கண்டுபிடிக்கிறேன்.
ஐயையோ, இவள் எதுவும் கண்டுபிடிச்சு மாட்டி விட்டுருவாளோ? நானே சிவனேண்டு இருக்கிறேன். ஏன் இந்த அணு என்ன வம்புல இருக்கிறாள்?
வணக்கமுங்கோ, வாங்கோ. என்ன வெளியால் நிற்கிறீங்கள்? வாங்க உள்ள. என்ன யோசிச்சு கொண்டிருக்கிறீங்கள்? எங்கட வீடு சின்ன வீடு தான். எல்லாம் சொல்லியிருப்பாள் தான் அனு. மாப்பிள்ளை தம்பி எல்லாம் சொல்லியிருக்கும் தானே உங்களுக்கு. எங்களோட வசதி இதுதான். இல்லை வெளியால் இருந்து யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்களே, என்ன உள்ளே வாங்குவேன். ஐயோ ஐயோ, நாங்கள் அதுக்கெல்லாம் யோசிக்கல, அதுக்காக வெளியால் நிற்கல. நாங்கள் சும்மா பார்த்து கொண்டு இருக்கிறோம் வெளியால் நீங்கள் வருவீங்கண்டு. காசு பணம் முக்கியம் இல்லையங்கோ. வீடு சின்ன வீடோ பெரிய வீடோ அதெல்லாம் என்னங்க இருக்குது. எனக்கு எங்களுக்கு வந்து எங்களோட படியன்ற சந்தோஷம்தான் முக்கியம். எங்களோட மகன்ற சந்தோஷம் முக்கியம், அதுதான். அதை விட அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாலே எங்களுக்கு காணும். எங்களுக்கிட்ட போதிய அளவு வசதி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் யோசிக்காதேங்கோ. ஆ ஓகே ஓகே, நான் வெளியாலேயே நிற்க நான் பயந்துட்டேன், என்ன வெளியால் நிற்கிறீங்களேண்டு. சரி வாங்க வாங்க, உள்ளே போய் கதைப்போம் எல்லாம். வாங்க உள்ள. வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? வாங்க, வெளியாலேயே நிற்கிறீங்க, வாங்க உள்ளே போய் கதைப்போம் எல்லாம் சேர்ந்து.
வணக்கம் வணக்கம் அம்மா. சரி வாங்க உள்ள போவோம். வெளியில இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம், உள்ள போவோம் வாங்க. வாங்க எல்லாரும் போவோம் உள்ள. என்ன ராகவண்ட கேர்ள் ஃப்ரெண்டுன்ற தங்கச்சி இப்படி அழகா இருக்கிறாள்? நான் கீர்த்தியை லவ் பண்ணாட்டி இவளை கரெக்ட் பண்ணிருக்கலாம் போல. என்ன அழகுடா.
வாங்க வாங்க, என்ன நீங்கள் மட்டும் வெளியால் நிற்கிறீங்க, வாங்க உள்ள. ஆ இதோ வந்துட்டேனுங்கோ, நீங்கள் போங்க, நான் வாரேன். என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்கிறாள், அடக்கமான பொண்ணாமல் இருக்கு. ஆகாசத்து பேசி முடிக்கலாம் போல இருக்கு. ம் அனுக்கு எல்லாம் ஓகே ஆகட்டும், அதுக்கு பிறகு என்னடி யோசிப்போம்.
அபி இன்றைக்கு ரொம்ப அழகா இருக்கிற, ஏதோ பண்ணுது எனக்கு. ம் இப்பவே தாலி கட்டி கூட்டிக் கொண்டு போகணும் போல இருக்கு. என்ன செய்யறது? அனுண்ட கல்யாணம் முடியதான் நமக்கு கல்யாணம் என்று நினைக்கிறேன். இப்படியே கனவு கண்டு கொண்டிருப்போம். டூ இயர்ஸ் ஆகும்.
என்ன ராகவ் சொல்கிறீங்க? டூ இயர்ஸா? டூ இயர்ஸ் மட்டும் வெயிட் பண்ணணுமா நான்? என்ன சொல்லுறீங்க?
ஓ அபி, நான் உன்னை வந்து வந்து பார்ப்பேன் தானே, ஒன்றும் யோசிக்காத. அனுண்ட கல்யாணம் முடியதான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சில வேளை நேரத்துக்கு நடக்கலாம், ஒன்றும் யோசிக்காத நீ. அபி ஏன் இவ்வளோ தள்ளி நிற்கிற? வாவன் பக்கத்துல. நான் தான் உண்ட புருஷன். இப்பதான் எல்லாம் கதைச்சு பேசியாச்சு தானே. அப்படின்னு அவங்க எட்டு கட்டைக்கு அங்கால நிக்கிற, வா பக்கத்துல.
சும்மா இருங்கோ ராகவ், திடீரெண்டு யாரும் வந்தா என்ன தப்பா இல்லை நினைப்பினம்?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டினும். இங்க வா அனு பக்கத்துல, இங்க வா அனு
சரி சரி, கத்தாத எங்க பெரிய சத்தமா.
பக்கத்துல வா, இல்லாட்டி பெரிய சத்தமா கத்துவன்.
சரி சரி வாரேன்.
அபி உனக்கு ஒன்று தெரியுமா? நான் எத்தனை இரவு கனவு கண்டிருப்பேன் இந்த நாளெல்லாம் இப்ப வருமண்டு. இவ்வளவு சிம்பிளா கிடைக்குமென்று நான் நினைக்கவே இல்லை. எல்லாமே அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அதோட என் அம்மாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணணும். அம்மாவால் தான் எல்லாமே இந்த அளவுக்கு வந்தது. அம்மா தான் எல்லாரோடையும் பேசி கதைச்சு இந்த அளவு முடிவெடுத்தது.
ஓ மோம், நீங்கள் சொல்லுறது புரியுது எனக்கு. நானும் எவ்வளவெல்லாம் கனவு கண்டு வச்சிருக்கிறேன் ராகவ், அதெல்லாம் ஒரு நாள் நடக்கும். இதுவே இவ்வளவு சீக்கிரத்தில் நடந்துட்டுது. எல்லாம் நடக்கும், எல்லாத்துக்கும் அந்த கடவுள் தான் அருள் புரியணும். ஆனால் ராகவ் ஒன்று கேட்கணும்.
என்ன அனு கேட்க போற? என்ன? நான் நல்ல ஹாப்பியான மூட்ல இருக்கிறேன். நீ ஏதாவது தேவையில்லாம சேடா கொண்டு வந்து இதுக்குள்ள திணிக்காத. தயவு செய்து அப்படி எதுமெண்டா சொல்லாத ப்ளீஸ்.
இல்லை ராகவ், எனக்கு ஒன்று கேட்கணும். அதான் ஒரே யோசிச்சு நான் கேட்போமோ வேண்டாமோ, இது கேட்டால் தப்பாக எது முடியுதோ அப்படின்ட்டு நீங்கள் கோவப்படுறீங்களோ தெரியலேண்டு. அதுதான் உங்களோட வீட்டில் உள்ள ஃபேமிலியில் உள்ளவே சீதனம் எதுவும் எதிர்பார்க்குறாங்களோ இல்லை சீதனம் எதுவும் கேட்பாங்களோ?
உனக்கு என்ன லூசானு? நான் நல்லா உழைக்கிறேன், ஏன் சீதனம் கேட்க போறாங்க அவங்க? நீ சும்மா தேவையில்லாம போட்டு மண்டைக்குள்ள போட்டு இதெல்லாம் குழப்பாத. நீ சந்தோஷமா இரு. நான் உன்னைய ராணி மாதிரி வச்சு பார்ப்பேன். நீ ஒன்றுமே யோசிக்காதானு, ஓகேயா?
ஆ ஓகே ஓகே ராகவ், உங்களை மாதிரி ஒரு ஆள் எனக்கு ஹஸ்பண்டாக கிடைக்க மாட்டேன் நான் ஒரு நாளும் நினைச்சதும் இல்லை. எனக்கு சொல்ல வார்த்தையே வருவதில்லை இப்படி சொல்கிறதுண்டு. ரொம்ப thanks Raghav.
சரி சரி பொண்டாட்டி, மாமாவை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஏதாவது தந்தா நல்லா இருக்குமே. மாமா இன்னும் சந்தோஷப்படுவனே.
என்ன டீ வேணுமோ காஃபி வேணுமோ இல்லை ஜூஸ் தரட்டோ? என்ன வேணும் சொல்லுங்க தாரேன்.
ஏண்டி என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற? நான் என்ன கேட்டேன்னு உனக்கு தெரியாதோ? நல்லா செய்யற வச்சென்ன. ம்,
சரி சரி வாங்க வெளியால் போவோம். என்ன நினைப்பாங்க, இவ்வளோ நேரம் என்ன செய்கிறாங்கன்னு நினைப்பாங்க. வாங்க வெளியால் போவோம், வெக்கமாக இருக்கு எனக்கு.
நீ தந்தாதான் நான் உன்னை விடுவேன். நான் கேட்டதை தா, இல்லையெண்டா உன்னை விட மாட்டேன்.
போங்கோ தரையிலாது, பாப்பம் என்ன செய்றீங்கண்டு. ஓ என்ன செய்றீங்க, விடுங்கோ. இதெல்லாம் தப்பு, உங்களுக்கு தெரியாதா? இன்னும் கல்யாணமே ஆகல, என்ன செய்றீங்க?
உன்னை நான் மரியாதையா தான் கேட்டேன் தாவண்டு. நீ தந்தியோ? தந்திருந்தா அப்பவே விட்டுருப்பேன் தானே. உனக்கு வாய் கூட போயிட்டு.
சும்மா போங்க, விடுங்க ப்ளீஸ், விடுங்கோ ராகவ்.
சரி சரி கத்தாத, விடுறேன். நீ ஒன்றுக்கும் சரி வர மாட்டா போல. போ போ.
பேங்க அங்கால உங்களுக்கு இருக்கு, பிறகு கல்யாணம் முடியட்டும், அப்போ செய்கிறேன்னு வச்சு உங்களுக்கு.
சரி சரி பாப்போம் என்ன செய்யறேன்னு.